அது படுத்ததும் தூங்குறது இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய வரம். எனக்கு அந்த வரத்தை கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் ஏதாவது ட்ராவலில் இருக்கும்போது கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். பஸ்ஸில் ஏறினதும் நான் டிக்கெட்டு எடுத்து பைக்குள்ளே வச்சதும் அடுத்த நிமிஷம் என் கண்ணு ரெண்டும் மூடிடும், வாய் பொளந்துரும். லாங் ட்ராவல் போகும்போது, ஏதாவது சென்னையிலேருந்து மதுரை, திருச்சி, சிவகாசி இது மாதிரி லாங் ட்ராவல் ப்ரோக்ராம் போகும்போது எங்கேயாவது இந்த டீ குடிக்க ஒன்றுக்கு இருக்க இறங்குவோம் பார்த்தீங்க,
கொஞ்ச நேரம் நிக்கும். யாரும் சாப்பிட்டு சாப்பிட்டு உடனே வாங்க.
இந்த மாதிரி இடத்துல விட்டுட்டு போயிடுவாங்க.
சங்கதான் சார் பஸ் இருந்துச்சு. நல்ல நீல பஸ் சார், முன்னாடி நம்பர் பிளேட்லாம் இருந்துச்சு சார்.
சிரிப்பொலி டிவியில் லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது காலையில் 9 மணிக்கு எனக்கு லைவ். கேகே நகர்லேருந்து தேனாம்பேட்டை ஷேர் ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். தூங்கி மயிலாப்பூர் போய் இறங்கிட்டேன்.
ஆமா, இது எந்த ஊரு?
மயிலாப்பூர்ரா.
நான் அவனோட பாஸ்தா ஒரு 20 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிட்டேன் சார்.
யோ, அறிவு வெட்ட முண்டம்.
சிட்டி பஸ்ஸில் போகும்போது தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பிரேக் போடும்போதெல்லாம் டொம்மு டொம்முன்னு முன்னாடி இருக்க சீட்டில் முட்டிக்கிட்டே இருக்கேன். ஐயோ அவமானமாக இருக்கே, இனிமேல் தூங்கக்கூடாதுன்னு நானும் கண்ணை முழிச்சு பார்க்கேன்.
செல்லம், தூங்காத தூங்காத.
அப்படியே வண்டி மூவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணை முடியும். அடுத்த பிரேக் ஒரு முட்டு. இதே மாதிரி திரும்பி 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 முட்டி இறங்கும்போது இவ்வளோ பெருசு நெத்தி புடச்சிருச்சு. கரூர்லேருந்து திருச்சி போகிற பஸ்ஸு, இந்த நம்ம சிட்டி பஸ் மாதிரி இந்த ஆளுக்கு சிங்கிள் சீட் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்காது, ஒரே சீட்டாக இருக்கும். ஓர சீட்டில் உட்காந்துருந்தேன் பாருங்க. வண்டி டேர்னிங் அந்த ஸ்பீடில் திருப்பும்போது சர்றன்னு வழுக்கி கீழே சொத்துன்னு உட்காந்துட்டேன். இந்த அவமானங்கள்லேருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு நான் ஃபாலோ பண்ண அந்த மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.